Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம போண்டா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கிழங்கு கழுவிட்டு குக்கரில் போட்டு 2 விசில் வரட்டுன்னு எடுத்துக்கலாங்க. 2 விசிலே கிழங்கு நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்துருச்சு. மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு நான் கிழங்கு வந்து மசிச்சு எடுத்து வச்சிட்றேன். இங்கே பாருங்கள், கிழங்கு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான வெங்காயமும் கருவேப்பிலையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதையும் கிழங்கு கூட சேர்த்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். நான் வந்து மிளகா சேர்த்துக்கலைங்க, பாப்பாவும் தம்பியும் சாப்பிடுவாங்கிறதுக்காக. நீங்கள் வந்து மிளகா சேர்த்திக்கிறனா சேர்த்திக்குங்களா. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையுமே இப்படி குட்டி குட்டி பாலாக ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சைடில் வந்து நான் பஜ்ஜி மாவு தாங்க கரைச்சி வச்சுருக்கிறேன். இதில் உப்பு காரம் எல்லாம் இருக்கும், அதனால் வந்து நான் பஜ்ஜி மாவு எடுத்துட்டேன். இந்த பால் எல்லாத்தையும் எடுத்து இந்த பஜ்ஜி மாவில் நல்லா டிப் பண்ணிக்கங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் மாவு ஒட்டுற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டுருங்க. இதே மாதிரி எல்லா பாலையும் நல்லா மாவில் பரட்டி விட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸுங்க இது. நீங்கள் சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் இப்படி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, சக்கரவள்ளி கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தம்பி சாப்பிட ரெடி ஆகிட்டாங்க. Bye friends.